நான் வெல்லலாம், நான் தோற்கலாம், ஆனால் நான் ஒருபோதும் தோற்கடிக்கப்பட மாட்டேன். இந்த வார்த்தைகள் வெறும் நம்பிக்கை வாசகமல்ல, இது ஒரு மனோபாவம். ஒரு போர்வீரனின் உறுதி, ஒரு போராளியின் நெஞ்சுரம், ஒரு சாதனையாளனின் விடாமுயற்சி ஆகியவற்றை இது உணர்த்துகிறது. வெற்றி, தோல்வி இவை இரண்டும் வாழ்க்கையின் அங்கங்கள். நாம் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும்போது வெற்றியைச் சந்திக்கலாம் அல்லது தோல்வியைச் சந்திக்கலாம். ஆனால் இந்த இரண்டு முடிவுகளும் நம்மை வரையறுப்பதில்லை. உண்மையான முக்கியம் என்னவென்றால், நாம் தொடர்ந்து போராடுகிறோமா, முயற்சி செய்கிறோமா என்பதுதான். வெற்றி என்பது ஒரு தற்காலிகமான கொண்டாட்டம். அது நம்முடைய கடின உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் கிடைத்த பரிசு. ஆனால் தோல்வி என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு திருப்பம். அது நம்முடைய தவறுகளைச் சுட்டிக்காட்டி நம்மை மேலும் வலுவாகவும் புத்திசாலியாகவும் மாற்ற ஒரு வாய்ப்பு. நான் ஒருபோதும் தோற்கடிக்கப்பட மாட்டேன் என்ற மனநிலை தோல்வியை ஒரு முடிவாக கருதாது. அது ஒரு பின்னடைவாக இருக்கலாம், ஒரு தடையாக இருக்கலாம், ஆனால் அது நம்முடைய பயணத்தை நிறுத்த முடியாது. நாம் கீழே விழலாம், ஆனால் மீண்டும் எழும் ஆற்றல் நமக்கு இருக்க வேண்டும். ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய உத்திகளை மாற்றியமைக்க வேண்டும், மேலும் உறுதியுடன் முன்னேற வேண்டும். தோல்வி நம்முடைய தன்னம்பிக்கையை அசைக்க பார்க்கலாம், நம்முடைய கனவுகளை கேள்விக்குள்ளாக்கலாம். ஆனால் நாம் நம்முடைய உள்மனதில் அந்த தீப்பொறியை அணைய விடக்கூடாது. நாம் ஏன் ஆரம்பித்தோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம்முடைய இலக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை உணர வேண்டும். ஒரு முறை தோற்றால் அது முடிவல்ல, பத்து முறை தோற்றாலும் அது முடிவல்ல. நாம் எப்போது முயற்சியை நிறுத்துகிறோமோ அப்போதுதான் நாம் உண்மையில் தோற்கடிக்கப்படுகிறோம். நம்முடைய மன உறுதியும் விடாமுயற்சியும் நம்மை இறுதி வரை கொண்டு செல்லும் ஆயுதங்கள். ஆகவே எந்த சவால்கள் வந்தாலும், எந்த தடைகள் நம்மை வழிமறித்தாலும் இந்த மந்திர வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். நான் வெல்லலாம், நான் தோற்கலாம், ஆனால் நான் ஒருபோதும் தோற்கடிக்கப்பட மாட்டேன். உங்கள் இலக்கை நோக்கி தொடர்ந்து போராடுங்கள். உங்கள் மனதை தளர விடாதீர்கள். வெற்றி நிச்சயம் உங்களை வந்தடையும்.